அன்பு தோழமைகளுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். இந்த பதிவு திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் கோவில் கும்பாபிஷேக சிறப்பு காணொளி. இந்த பொன்னான புனித நேரத்தில் இப்பெருமான் காணாமல் போய் மீண்டும் திரும்ப கிடைத்த வரலாற்றுடன் ஆரம்பிக்கப் போகிறேன். வாங்க தெரிஞ்சுக்கலாம். டச்சுக்காரர்கள் 1648 இந்தியா மீது படையெடுத்தனர். அவங்க நோக்கம் நம் செல்வங்களை திருடுவது மட்டுமல்ல, சிலைகளையும் கொள்ளையடித்து தங்கள் இருப்பிடத்திற்கு கொண்டு சென்று விடுவதும் தான். அப்போது திருச்செந்தூர் பகுதியை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கர் ஏராளமான பொருட்செல்வங்களோடு சுவாமி சண்முகர் மற்றும் நடராஜர் சிலைகளையும் தங்கள் கப்பலில் ஏற்றிச் சென்றனர். அப்போது கடல் சீற்றம் அதிகமாக இருந்ததால் சிலைகளை கடலில் எறிந்தனர். ஆனால் எம்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்ற பக்தர் வடமலையப்பரின் கனவில் தோன்றுகிறார். மலையப்பா, எழுந்திரு, என்னையும் என் தந்தையையும் கடலில் வீசி எறிந்திருக்கின்றனர், வந்து மீட்டெடுத்து கோவிலில் கொண்டு சேர் என்றதும் விருட்டென்று எழுந்த மலையப்பர் படகு ஒன்றை அமர்த்தி கொண்டு நடுக்கடல் வரை செல்கிறார். இது சாத்தியமா என்று நாம் யோசிப்போம். ஆனால் அங்கே ஒரு அதிசயம் நடக்கிறது. கருடன் ஒன்று அங்கே வட்டமடித்து பறக்கிறது. அந்த இடத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் பளிச்சென்று படவும் சிலைகள் பளிச்சென்று தங்கம் போல் ஜொலித்தன. இது இறைவனின் ஆணை அல்லவா? பார்த்த வடமலையப்பருக்கு மயிர்கூர் செறிந்தது. ஆனந்த கண்ணீரோடு சிலைகளை மீட்டு மீண்டும் கோவிலில் கொண்டு சேர்த்தார். அன்பர்களே, இறைவனின் லீலைகளுக்கு எல்லை ஏது? தமிழ்க்கடவுள் என்று போற்றப்படும் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்கிறது திருச்செந்தூர். மற்ற தலங்கள் மலை மேல் இருக்க இத்தலம் மட்டும் கடற்கரையில் அமைந்துள்ளது. இங்கேதான் முருகன் சூரபத்மனை வதம் செய்கிறார், சிவபெருமானை ஆராதனை செய்கிறார். என்னை சரணடைவாய், அப்போது வெற்றி நிச்சயம் என்கிறார் முருகப்பெருமான். இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. நீங்கள் உடனே ப்ரூஃப் கேட்பீங்க. இதோ திருச்சீரலைவாய், செந்தில் மாநகரம், ஜெயந்திபுரம், இப்படி எத்தனையோ திருப்பெயர்கள். பாண்டி மன்னர்களின் கல்வெட்டுகளில் திருப்புவன மகாதேவி சதுர்தேவி மங்கலம் என்கிற குறிப்பும் உள்ளது. நக்கீரரின் திருமுருகாற்றுப்படை, குமரகுரு சுவாமிகளின் கந்தர் கலிவெண்பாவிலும் குறிப்புகள் உள்ளன. முக்கியமாக ஒன்று இருக்குங்க. ஆதிசங்கரரின் தீராத வயிற்று வலியை தீர்த்தவர் இத்தல பெருமானே. அதனால்தான் ஆதிசங்கர பகவத் பாதாள் திருச்செந்தூர் முருகன் மேல் நாம் எல்லோரும் கேட்கும் படிக்கும் சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடியிருக்கிறார்.
ஒரு விசேஷமான விஷயத்தை கூறுகிறேன். மூலவரின் இடதுபுறம் ஒரு சிவலிங்கம் உள்ளது. அவருக்கு ஜெகநாதர் என்று திருநாமம். மூலவருக்கு நடைபெறும் அனைத்து அபிஷேகங்களும் தீபாராதனைகளும் இவருக்கும் நடைபெறும். முருகனின் வலது கரத்தில் தாமரை மலர் ஒன்று இருக்கும். போனால் கண்டிப்பாக பாருங்க. அதை கொண்டு அவர் தந்தையை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த கோவிலின் மகாத்மியத்தை பற்றி சொல்ல இந்த ஒரு காணொலி போதாது. எனவே இன்னும் ஒரே ஒரு சிறப்பை பற்றி மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இங்கே இலை விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அது எப்பேற்பட்ட நோயையும் குணமாக்கும் அருமருந்து என்று நம்பப்படுகிறது. அந்த இலை பன்னீர் இலை. அதில் உள்ள 12 நரம்புகள் இருக்கின்றன. அவை முருகப்பெருமானின் 12 கைகளில் உள்ள நரம்புகளைப் போன்று இருப்பதால் பன்னிரு இலை காலப்போக்கில் மருவி பன்னீர் இலையானது. அந்நாட்களில் கோவில் திருப்பணி செய்தவர்களுக்கு கூலி இந்த பன்னீர் இலை விபூதி தான். அதை பெற்றுக்கொண்டவர்கள் அருகே இருக்கும் தூண்டிகை விநாயகர் கோவிலை கடைந்து இலையை திறந்து பார்த்த பொழுது அது தங்க காசாக மாறியிருந்ததாம். இந்த கோவிலில் வருடத்திற்கு 2 முறை சிறப்பு அபிஷேகம் உண்டு. ஒன்று மூலவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தை மாதம் உத்தர நட்சத்திரத்தில், மற்றொன்று ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகம் நடந்த தினமான தமிழ் மாதம் ஆனியில். ஆன்மீக அன்பர்களே, திருச்செந்தூர் கோவிலில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை 7ஆம் தேதி அன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இதற்காக யாகசாலை பந்தலில் 70க்கும் மேற்பட்ட ஓமகுண்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாருங்கள், நாம் அனைவரும் திரைக்கடல் என திரண்டு குமரின் கும்பாபிஷேகத்தை நேரிலோ அல்லது தொலைக்காட்சியிலோ கண்ணார கண்டு மனம் உருகி உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்வோம். சேனலை பாருங்கள், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.